கனமழை காரணமாக தூத்துக்குடி மற்றும் நாகை மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களின் உணவுகள் பேக்கிங் செய்யக்கூடாது என ஓட்டல் உரிமையாளர்களுக்கு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் நலத்திட்டங்களை அதிக அளவில் நிறைவேற்றது திமுகவா அதிமுகவா என்பது குறித்து உதயநிதி ஸ்டாலினுடன் விவாதிக்க தயார் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் மதுக்கடையை மாற்ற வேண்டும் என டாஸ்மாக் நிர்வாக இயக்குநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் யானை தெய்வானை மிதித்து யானை பாகன் உதயா மற்றும் பழம் கொடுக்க வந்த பக்தர் ஆகியோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். சென்னையில் இன்று தங்கம் விலை பவனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. brazil நாட்டில் நடைபெற்ற ஜி டுவெண்டி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய இந்திய பிரதமர் மோடி, போர்களால் உலகளாவிய தெற்கு நாடுகள் உணவு, எரிபொருள், உரம் நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் இடையிலான துப்பாக்கி சண்டையில் ஒன்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் எட்டு வீரர்கள் உயிரிழந்தனர். உக்ரைனுக்கு நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்த அமெரிக்கா அனுமதி அளித்துள்ள நிலையில் தற்போது இருப்பதை விட சர்வதேச அளவில் பதற்றத்தை இன்னும் அதிகரிக்கும் என அமெரிக்காவுக்கு ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாகிஸ்தான் செல்ல இந்தியா மறுத்துள்ள நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தானில் மட்டும்தான் நடைபெறும் என பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.